வாழ்வோம். அதுக்குத்தான் ஞானிகள் எல்லாம் பயந்தாங்க. எனக்கு அறிவே வேண்டாம்பா, எனக்கு அறிவே வேண்டாம், எனக்கு என்ன வேணும்? ஞானம் வேணும். அறிவில்லாமல் ஞானம் வருமானா? இல்ல, அறிவு வேணும். ஆனா அறிவாக அது செயல்படுறதுக்கு முன்னாடி என்ன ஆயிடும்? அதை ஞானமா மாத்திரும். அதுக்குதான் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இப்ப நமக்கு அவங்களுக்கு என்ன வித்தியாசம்னா, நம்ம முதல்லயே அந்த அறிவை நமக்கு பெருமையாக, நம்ம சொந்தத்துக்கு, அப்பா அம்மாவுக்கு, உறவுக்கு, இதெல்லாம் அந்த அறிவை பயன்படுத்துவதாக இறங்குவோம். ஆனா அவருடைய ஒற்றை சிந்தனை இறைவனுக்காக, இறை தொண்டுதான் என்னுடைய என் சிந்தனை எல்லாமே இறைவனுக்காக, எல்லாம் அவன் செயல், என்னால் ஆவது ஒன்றுமில்லை. யார் தைரியமா சொல்ல முடியும்? அப்ப அப்படி சொல்றான்னா அவன் என்ன பண்ணிட்டான்? அறிவை தாண்டிட்டான், ஞானத்துக்கு போயிட்டான். அப்ப அறிவை அடைவதற்கு முன்னாலே அவர்கள் ஞானத்துக்கு தாண்டுறாங்க. அதான் ஞானம். நீங்க அறிவெல்லாம் அடைஞ்ச பிறகு ஞானத்துக்கு போகலன்னா நோ பாசிபிலிட்டிஸ். இன்னைக்கு சமூகம் அங்கதான் கெட்டுக்கிட்டு இருக்கு. நீங்க ஞானம்னு சொன்ன உடனே பதறிடுவாங்க. ஏன்பா அவன் வயசு என்னப்பா, கல்யாணம் ஆயிட்டா, பிள்ளை குட்டி இருக்குதா, இன்னும் எவ்வளவு வாழ வேண்டி இருக்குது, நீ இப்பவுமே ஞானம்னு சொல்லி கெட்டு போறதுக்கா, எல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், ஒரு 75-80க்கு மேல் பாத்துக்கலாம். இவன் இருப்பானா? இவனை என்ன பண்றான்? டம்மி பண்ணிடுறான். ஞானம் வந்துடக்கூடாதுங்கிறான். ஏன்னா ஞானம் வந்துட்டா இவங்க பண்ணக்கூடிய அத்தனை கூத்தும் தெரியும். இப்போ சில நேரங்களில் நான் கண்ணை பொத்துனா படுத்துதான் இருப்பேன் வீட்டுல, பக்கத்து வீட்டுல என்ன நடக்குதுலாம் எனக்கு தெரியுது. அது ஒரு டேஞ்சரான ஒரு விஷயம்தான். இப்ப நம்ம கிட்ட வந்து உட்காந்து பேசிக்கிட்டே இருக்காங்க, நான் அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கணும், அவங்க மனசுல உள்ளது எல்லாம் உள்ள வந்துட்டு இருக்கு. எப்படி வாழ்றது ரொம்ப கஷ்டம். பக்குவம் பெறலைன்னா டேஞ்சரா. அதனாலதான் ஞானத்தை பக்குவமானவங்களுக்கு கொடுக்கணும். அவங்களும் அதை என்ன பண்ணணும், டாலரேட் பண்ணணும், அதை ஹேண்டில் பண்ணணும். இல்லைன்னு வச்சுக்கலாம், எல்லாம் நமக்கு ஒருத்தர் பெட்டி வச்சிருக்கான், பக்கத்துலேயே இருக்கிறான். ஒரு முறை அப்படிதான் ரயில்வே ஸ்டேஷன்ல பிளாட்ஃபார்ம்ல நான் உட்காந்துருக்கேன். என் பக்கத்துல ஒருவர் வந்தார். வந்து அந்த ஒரு சூட் கேஸ் வந்து அதை பக்கத்துல வச்சார். கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருந்தார். அப்புறம் என்ன பண்ணார், எழுந்து பாத்ரூம் போறதுக்கு மூவ் ஆகுறார். நான் இருக்கிறேன்னு நினைச்சிட்டு அவர் என்கிட்ட சொல்லலை, சும்மா சூட்கேஸை மட்டும் வைக்கிறார். நான் இருக்கிறதுனால நான் பார்த்துக்குவேன்னு ஒரு நம்பிக்கை அவருக்குள்ளேயே நினைச்சுக்கிறார். இப்ப நான் எந்திரிச்சு போயிடலாமே என்னுடைய தேவைக்கு, அதை பாதுகாத்துட்டு அது வர அவர் வர வர நான் இருக்கணும்னு தேவையெல்லாம் கிடையாது இல்லையா? யோசிச்சு பாருங்க. இப்ப எனக்கு அது தெரிகிறது, அவர் மனசுல நினைச்சிட்டு போறது. நான் இருக்கிற கொஞ்ச நேரம் இருந்து என்ன அவர் பாக்குறார், நான் எப்படி கேரக்டரு, என்ன பண்றேன், யார்கிட்ட பேசுறேன், ஏதாவது இது பண்றேன்னா எல்லாம் நான் அமைதியா இருப்பேன். இப்போ சப்போஸ் புக்குகளை மேகசின்ல புரட்டிட்டு இருந்தா கூட பார்த்துருவாங்க, இது என்ன மாதிரி மேகசின், இவன் கேரக்டர் எப்படின்ட்டு. நான் எதுவுமே இல்லை, சும்மா சிம்பிளா இருந்தோன்னா கொஞ்ச நேரம் பார்த்துட்டு என்கிட்ட சொல்லவும் இல்லை. அவர் ரொம்ப கேர்ஃபுல்லா வச்சுக்கிட்டு அவர் போறார், பாத்ரூம் போறார். உடனே நான் சொன்னேன், சார் என்ன திரும்பி பார்த்தாங்க, வாங்க, நான் இப்ப எந்திரிச்சு போயிடுவேன், நீங்க யாரை நம்பி வச்சுட்டு போறீங்க? இல்லை நீங்க இருப்பீங்களா சார்? சார் நான் இதை பாக்குறதுக்கு இல்லையே, நான் எவ்வளவு நேரம் இருப்பேன்னு உங்களுக்கு தெரியும், எப்படி தெரியும்? நீங்க பாத்ரூம்ல போனா முன்ன பின்ன நேரம் ஆகல, நான் எந்திரிச்சு போயிட்டேன்னா? ஆமா, அதுக்கு ஒண்ணும் இல்லை சார், இந்த கதெல்லாம் விடக்கூடாது, அவ்வளோ கேஷ் உள்ள இருக்கு, அவ்வளோ ஃபுல்லா கேஷ், யாராவது எடுத்துட்டு போயிட்டா உங்க நிலைமை என்னன்னு பதறிட்டார். என்ன சொல்றீங்க தம்பி? ஃபுல்லா கேஷை திறந்து காட்டுங்க, இப்போ ஃபுல்லா கேஷ். ஒரு ப்ராப்பர்ட்டி முடிக்கிறதுக்காக கொண்டு போறதுக்காக வச்சிருக்கிறார். நான் சொன்னோன்னு ஷாக் ஆயிட்டு உடனே உட்கார்ந்துட்டார். யூரின் போறேன்னு அவசரமாக எழுந்தவர் உட்கார்ந்துட்டார். உட்கார்ந்து இருந்துகிட்டு, தம்பி என்ன சொல்றீங்க? ஐயா நான் சொல்றது சரியா தப்பா இல்லைன்னு திறந்து பாருங்க, அவ்வளவு கேஷா இருக்குது, உங்க கூட தான் இல்லையா வேறையா இருக்குமான்னு. ஐயோ ஏன் கூட அப்புறம் முழிக்கிறீங்க கேஷ் இருக்குன்னு சொன்னதுக்கு? இல்ல உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது தம்பின்னா. அதெல்லாம் வேண்டாம், உண்மைதானா இல்லையா? எங்க போனாலும் யாரையும் நம்பாதீங்க, யாரையும் நம்பாதீங்க. அவ்வளவு கேஷ் வச்சிருக்கிறீங்க. சப்போஸ் நீங்க போகும்போது அவங்களையும் சொல்லிட்டு போறீங்க, இதை பாத்துக்கப்பா இப்ப வாரேன் நீங்க சொல்லிட்டு போகலாம், சரின்னு சொல்லுவான். நீங்க போனோடனே தூக்கிட்டு ஓடிட்டான், என்ன இருக்குன்னு பாக்குறதுக்காக கொண்டு போனான்னு வச்சுங்களேன், கேஷ்னா விடுவானா? அவனை எங்க போய் தேடுவீங்க? அவன் அட்ரஸ் தெரியாது, ஒண்ணும் தெரியாது இல்லையா? அப்ப எவ்வளவு கவனமாக இருக்கணும் வாழ்க்கையில. ஏன்னா எல்லாத்தையும் அறிவு வேலை செய்யும், அதான் சிக்கல். இப்போ மற்றவங்கள்ட்ட அறிவு வேலை செய்யல, நம்மள்ட்ட மட்டும் செய்யுதுன்னா it's okay. உங்கள்கிட்ட வந்து 5 ஃபீட்னா அது 7 ஃபீட்ல இருக்கும். அப்ப நீதான் நானாங்கிற போட்டி தான் நடந்து கொண்டே இருக்கும் வாழ்க்கை. இன்னைக்கு அதுதான் லைஃப்ல நடக்கும். இப்ப இந்த போட்டியை ஜெயிக்கிறதுக்கு ஒரே வழி, போட்டியை ஜெயிப்பதற்கு ஒரே வழி ஞானம். ஞானம்.